சிவய நம என்று தினம் மூழ்கி உருவேற்றுவார் செய்தொழிலெல்லாம் வசியமாம். அதாவது நமசிவாயா என்பது இறைநிலைக்கு ஒரே மாதிரியாக மனதை கொண்டு போகத்தக்கது நமசிவாயா. ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்ற பொருள் வசதி அல்லது தொழில் வசதி இவைகளில் வெற்றி பெறணும் அல்லவா, அதற்கு அவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க சிவய நம. இந்த சிவய நம என்றதுதான் அதே எழுத்து தான், அந்த அஞ்சு எழுத்து தான். முதல்ல எதை சொல்லி பின்னால எதை சொல்லணும் என்றதை கண்டுபிடிச்ச போது சிவய நம என்று தினம் மூழ்கியுரு வெற்றுவார் செய்தொழிலெல்லாம் வசியமாம், ஜெகவசியமாம், சகல முகவசியமாம், செய்ய சித்துகளெல்லாம் வசியமாம். அதிலே பாருங்க, வயநமசி என்று ஒரு மாட்டுவார் சத்ராதி வானாட விட்ட பந்தாம். எதிரிகள் இல்லாம தன்னுடைய எடுத்த காரியத்தை எதிர்ப்பை நீக்கி முடிக்கக்கூடிய அச்சமின்மையும் அதற்குரிய தைரியமும் வேணுமானால் வயநமசி என்று ஒரு மாட்டுவார் சத்ராதி மானாட விட்ட பந்தாம். வயநமசி சிவயநம நம சிவய என்ற இதெல்லாம் உன்னுடைய நடனம் என்றோன்னு பாடுறார். அப்புறம் இது எதுக்காக சொல்றேன்னா, உங்களுக்கு எழுத்துகள் மாறும்போது எப்படி அந்த ஒலியினால உயிர் சக்தி பாதிக்கப்படுகிறது, அதுல இருந்து வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி அண்ட் வேவ் லெங்த் இது எப்படி மாறுது, அதுக்கு தக்கவாறு இப்போ நெகட்டிவ் கேடு விளைவிக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் கூட ஒன்றோடு ஒன்று வெட்டி இந்த கேடுகள் இன்னாருக்கு விளைக்கணும்னு சொன்னா அது விளையும் அந்த ஒலியினால. அதற்கு முதலாக அதை பயிலும் போது அவனுக்கே அந்த கேட்டை விளைவிச்சு கொள்றான். அதனால அது விளைவிக்காம இருப்பதற்கு பல தடவை சிறுக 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 சொல்லி சொல்லி அதற்கு இம்யூனிட்டி ஏற்படுத்திக் கொள்றான். அதன் பிறகு அதை இன்னொருத்தருக்கு பாய்ச்சுறான். அதனால பின்னால கெடுதல் வரும் மொத்தமா சேர்த்து இருந்தாலும் அந்த மாதிரி நல்லதுக்கும் ஒலி இருக்கிறது, தீய அலைகள் வீசுவதற்கும் ஒலி இருக்கிறது. எப்படி எண்ண அலைகள் உண்டோ அதே போல ஒலியிலேயே அதுல அர்த்தம் கூட தேவையே இல்லை. அந்த ஒலி அட்சரத்தை சொல்லும் போதே அதனுடைய வேகம் வந்துடும். எனவே அந்த மாதிரி முதல்ல மந்திரம். மந்திரம் என்றால் ஒலி. அதுக்கு யாருக்கு இப்ப உங்களுக்கு என்ன வேண்டும்? செல்வம் வேண்டும். செல்வம் வேணுமானால் அதற்குரிய வடிவம், எந்த வடிவம் இந்த உள்ளத்தால எடுக்கணும் என்றதை கண்டுபிடிச்ச மகான்கள் அவர்களுடைய ஒரு இன்ட்யூஷன்ல இந்த மாதிரி உருவம் இருந்தால் இந்த நன்மை அடைய முடியும், அதற்கு ஒத்ததாக அமையும் என்ற போதுதான் இப்ப இருக்கக்கூடிய கடவுள் உருவங்கள் எல்லாம் மகான்கள் சிருஷ்டி பண்ணத்தான் அது. இது உண்மையாக அதுதான் கடவுள் என்பதல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும்.